ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பெயர் ரஞ்சித். மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி கிருஷ்ணமுத்தூரில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ தான் ஒரு கதை சொல்ல போகிறேன். இது கதை தலைப்பு என்ன தெரியுமா? சுட்டி ரஞ்சித். அது யார் தெரியுமா? நான் தான். நான் என்னை வச்சு நான் ஒரு கதை ரெடி பண்ணியிருக்கிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ரஞ்சித்துன்னு ஒரு பையன்தானா. அவன் தீபாவளி வர வர, தீபாவளி வர வர பட்டாசு வாங்கி துணி துணி பட்டாசு ஸ்வீட்லாம் எங்கள் அப்பா அம்மா வாங்கி தருவாங்களாம். ஜாலியாக வெடிச்சிட்டு விளாண்டுட்டுலாம் சந்தோஷமாக இருப்பான். தீபாவளிக்கு முடியிற மாதம் அதுக்கப்புறம் அப்பா அப்பா எனக்கு இந்த வர தீபாவளிக்கு பெரிய பெரிய வெடிலாம் வேணும்பா, என்னது யானை வெடி லட்சுமி வெடிலாம் வேணும்பா. சரிடா நான் வாங்கி வைக்கிறேன் இப்போ ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் கிளம்பிட்டானா, அவனும் கிளம்பிட்டானா. அவன் துணி போட்டுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டானா. ஸ்கூலுக்கு கிளம்புனோடனே அவன் ஸ்கூலில் இருக்குமா, ஸ்கூலில் மிஸ்ஸு பாடம் நடத்தியிருந்தாங்க. அது என்ன பாடம் தெரியுமா? பறவைகள் பாடம். பறவைகளில் அடிக்கக்கூடாது, துன்படுத்தக்கூடாது, கல் எடுத்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் தீ தீ பட்டாசு வெடித்து இந்த பறவைகள்லாம் பயமுறுத்தக்கூடாது. அதுக்கும் குட்டியூன்னு இதயம் தானே இருக்குது. அது இத்த சோறு இருக்கிறதுக்கு குட்டியூன்னு இதயம் இருக்கிறதுக்கு அது வெடிச்சு பயந்து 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 அது இறந்துரும். அதுக்கப்புறம் அதுக்கு பட்டாசுனா கொஞ்சம் பயமாகறதுனால பட்டாசு வெடிக்காதீங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அந்த என்னது இந்த பாடம் முடிஞ்சோடனே மிஸ் என்னது பெல் அடிச்சிருச்சான். அதுக்கப்புறம் ஜியோ இங்கே நம்பனும் என்னது ரஞ்சித்தும் நடந்து போயிட்டு இருக்கும்போது, ஏ ஏ ஜீவா ஜீவா, எங்கள் அப்பா நான் பட்டாசு வாங்கி தர சொல்லிக்கிறேன்டா, என்னடா பண்ணுறது, மிஸ் வேற பட்டாசு வெடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கடா. சரி அதுவும் ஒரு உயிர் ஒன்று தான்டா, நம்மள மாதிரி தான்டா ஆடு. அது உங்க அப்பாட்ட சொல்லி இந்த பாத்திரம் என்னது பாத்திரம் தண்ணி வைக்கிறது அதெல்லாம் வாங்கி தர சொல்கிறா, சாப்பாடெல்லாம் வச்சு நம்ம வளர்த்தலான்டான்னு சொன்னிச்சான். சொன்னானா. அதுக்கப்புறம் பெல் அடித்த உடனே வீட்டுக்கு போய் எங்கள் அப்பாட்ட சொன்னானா, அப்பா அப்பா என்னது பறவைகளுக்கு அந்த உணவு பொருள்லாம் இருக்குல்லப்பா, அது வாங்கித்தாங்கப்பா, இந்த பட்டாசே நான் இனிமேட்டு வெடிக்க மாட்டேன்ப்பா, இந்த பறவைக்கு வீட்டு பக்கம் இருக்கிற சுற்றி இருக்கிற பறவைகள்லாம் பாவம்தாம்மா, நம்மள மாதிரி தானேப்பா, அதுக்கு என்னது கடையில் போய் என்னது இந்த பாத்திரம்லாம் என்னது தண்ணி வைக்கிற இதெல்லாம் வாங்கிட்டு வாப்பான்னு சொன்னாங்கண்ணா. அடுத்த நாள் காலையில் எங்கள் அப்பா வாங்கி வச்சு என்னது கட்டி வச்சிருந்தாங்க. ஐயன் சந்தோஷப்பட்டு டெல்லிக்கும் பறவைகள்லாம் வந்து அந்த வீட்டில் என்னது கட்டி வச்சிருப்பானா, தண்ணியெலாம் ஊற்றி சாப்பாடுலாம் வச்சு அவன் அங்கே பறவைகள் சாப்பிட சாப்பிட அதை பார்த்துட்டு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தானா. என் கதையை கேட்டவங்களுக்கெல்லாம் நன்றி, வணக்கம்.